தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக எஸ்ஐஆரை எதிர்த்து போராட்டங்களை பல இடங்களில் நடத்தியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம ஆதவ் அர்ஜுனாலாம் போராட்டத்தில் பங்கேற்றிருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் பங்கேற்றிருக்காங்க. aadhav arjuna பேசும்போது ஒரு விஷயம் சொல்கிறாரு. விஜய் நேற்று பேசிய விஷயம் வந்து 3 கோடி பார்வையாளர்களை கடந்திருக்கு, அத்தனை பேருக்கு ரீச் ஆகிருக்கு, இதுதான் விஜய்னாவுடைய பவர் அப்படிங்கிறாரு. வேற எந்த அரசியல்வாதிகளாவது பேசினா அந்தளவுக்கு ரீச் ஆகுமா அப்படி இப்படின்னு பேசுகிறாரு.
உங்களுடைய தலைவர் கொடுத்த ஒரு காணொளி கிட்டத்தட்ட நேத்து மட்டும் 3 கோடி பேரை ரீச் பண்ணிருக்கு. இதுதான் எங்கள் தலைவர். இப்ப தெரியுதா யாரு மக்களுக்காக உண்மையாக வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு? அப்ப அவருடைய ஒரு காணொளி 3 கோடி பேரை நேற்று நைட்டுக்குள்ள 12 மணிக்குள்ள ரீச் ஆயிருக்கு. ஒட்டுமொத்த செய்தித்தாள்களும் செய்திகளும் இதை நோக்கி தான் சென்றுட்டு இருக்கு.
சரி, விஜய் ரசிகர்கள் தான் அந்த வியூஸு லைக்ஸு இதெல்லாம் பற்றி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா கட்சியோட நிர்வாகியே அப்படி தான் இருக்கார். அப்புறம் என்னத்தை சொல்ல, ஒரு ஃபேமஸான நடிகர் ஒரு வீடியோ வெளியிடுறாரு அப்படின்னா 3 மில்லியன் என்ன 5 மில்லியன் 10 மில்லியன் கூட வியூஸ் ஆக தான் செய்யும். அப்படி தான் Rajmohan பேட்டி கொடுக்கும்போதும் சொல்கிறாரு, அந்த சர்வரை கிராஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்கல்ல, தலைவரோட 10 நிமிஷம் பேச்சு தான் அதுக்கு காரணம் அப்படின்னு. இவங்க எல்லாரும் ஆன்லைன்லேயே அரசியல் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க போல். ஆன்லைனில் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வியூஸு லைக்ஸ்லாம் கிடைக்கும். ஆனால் ஓட்டு கிடைக்குமா, அதுதான் கேள்வி. அண்ணனுக்கு இவ்வளோ வியூஸ் ஆகுது, இவ்வளோ கூட்டம் வருது, எல்லாத்தையும் பேசுகிறாங்க. ஒரு ஃபேமஸான நடிகர் வந்தால் எல்லா இடங்களுக்கும் கூட்டம் வரதான் செய்யும். அவர் ஒரு வீடியோ வெளியிட்டாங்கன்னா இந்த மாதிரி வியூஸ் போக தான் செய்யும். இது ஒரு நார்மலான விஷயந்தான். ஆனால் அரசியலில் நம்மளுக்கு ஓட்டு வேணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக மக்களுக்கு சொல்லணும். இப்போ இருக்கிற அரசியல் கட்சிக்கு நாங்கள் எப்படி மாற்றாக இருக்க போகிறோம், நாங்கள் எதெல்லாம் மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத சொல்லணும். ஆனால் இவங்க வந்து இதுவரையும் எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒன்றா திமுகவை எதிர்த்து பேசுகிறாங்க, பாஜகவை எதிர்த்து பேசுகிறாங்க. மற்றபடி இவங்க என்ன செய்ய போகிறாங்க, நாங்கள் எப்படி மாற்று சக்தியாக இருப்போம் அப்படிங்கிறதே இவங்க சொல்கிறது கிடையாது. எல்லாம் அவங்களோட தற்பெருமையை தான் பேசுகிறாங்க. இத்தனை மில்லியன் வியூஸ் ஆச்சு, இத்தனை கோடி பார்வைகளை கடந்தது, இத்தனை பேர் கூடினாங்க, இதை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் 6 மாதம்தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீங்கன்னு எப்போ தான் சொல்ல போகிறீங்க? சரி, ஒருவேளை அதை எழுதி கொடுக்கறதுக்கு இன்னும் ஆள் கிடைக்கலையோ நம்ம தெரியல. சரி, அவங்க என்ன தான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம் பொறுத்திருந்து.